வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசுக்கு சுமந்திரன் விடுத்துள்ள எச்சரிக்கை. திருகோணமலையில் பிரதான வீதியை மறித்து கடற்றொழிலாளர்கள் போராட்டம். 66,000க்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி வேட்பாளர்கள் சமர்ப்பித்துள்ள செலவு அறிக்கை. திக் திக் நிமிடங்கள் பாரிய தொடருந்து விபத்தை தடுத்து நிறுத்திய நபர். குருந்தூர் மலையில் கைதாகிய 2 விவசாயிகளும் விடுவிப்பு. பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட துமிந்த. புலிகளுக்கு பயிற்சி வழங்கிய இஸ்ரேலுக்கு ஏன் அரசாங்கம் ஆதரவு வழங்குகின்றது? ஒருநாள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள அரசாங்க மருந்தாளர் சங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
காணி அபகரிப்பு குறித்து அரசு வெளியிட்ட வர்த்தமானியை நீக்குவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெகு விரைவில் வெளியிடப்படாவிடின் சட்ட மறுப்பு போராட்டத்தை ஆரம்பிக்கவுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் 27/5/2025 அன்று காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் பிரசுரித்த வர்த்தமானியை மீள்கை வாங்குவதாக அரசு அறிவித்தது. நாம் விதித்த காலக்கெடுவுக்கு முதல் நாள் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. ஒரு வாரமாகியும் இன்று வரை அது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை. உடனடியாக இது செய்யப்படாவிட்டால் சட்ட மறுப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதை தவிர வேறு தெரிவு எமக்கு இருக்க மாட்டாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என ஆளும் தரப்பினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் மார்ச் 28ஆம் தேதி வர்த்தமானி வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் குறித்த அறிவித்தலை ஆளும் தரப்பும் முழுமையாக திரும்பப் பெற வேண்டுமென வலியுறுத்தி தமிழ் அரசியல் தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்பு உருவானது. வர்த்தமானியை திரும்பப் பெறாவிட்டால் வடக்கில் அரசு செயற்பாடு முடக்க போராட்டம், சட்ட மறுப்பு போராட்டம் என்பன இடம்பெறும். ஜனாதிபதி Anurakumara வடக்குக்கு வர முடியாத வகையில் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தமிழரசு கட்சி அறிவித்திருந்தது. அது மட்டுமின்றி இந்த வர்த்தமானி அறிவித்தலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இலவச சட்ட உதவியை வழங்கவும் சட்டத்தரணிகள் குழு முன்வந்திருந்தது. இந்த நிலையில் அந்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அரசு வெளியிட்ட வர்த்தமானியை நீக்குவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெகு விரைவில் வெளியிடப்படாவிடின் சட்ட மறுப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதை தவிர வேறு தெரிவு எமக்கு இருக்க மாட்டாது என்று சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை நிலாவெளி பிரதான வீதியை மறித்து திருக்கடலூர் பிரதேச கடற்றொழிலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த இந்த போராட்டமானது இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் வாழைச்சேனை கடற்பரப்பில் தங்களது கடற்றொழிலாளர்களையும் படகையும் சேதத்துக்கு உள்ளாக்கி தாக்கியவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது பல வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனால் ஒரு சில மணி நேரம் அப்பகுதி போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. கடற்றொழிலாளரின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா, கடற்றொழிலாளரின் நிலைமையை பார் உட்பட பல பதாகைகளை ஏந்தியிருந்தனர். இதில் பல நூற்றுக்கணக்கான கடற்றொழில் குடும்பங்கள் வீதி மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். நடந்து முடிந்த 2025 உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட 75,500 வேட்பாளர்களில் 66,000க்கும் மேற்பட்டோர் இதுவரை தங்கள் தேர்தல் செலவுகளை சமர்ப்பித்துள்ளனர். தேர்தல் ஆணையகத்தின் அதிகாரியொருவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த தேர்தல் செலவு அறிக்கைகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை 2025 ஜூன் 7 முதல் ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் பொதுமக்கள் பார்க்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு தழுவிய சுமார் 2000 ஆவணங்கள் மட்டுமே பெறப்படவுள்ளன. இதன்படி கொழும்பு மற்றும் ஹம்பகா மாவட்டங்களின் அறிக்கைகளே எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கடலோர தொடருந்து பாதையில் ஏற்படவிருந்த பாரிய விபத்து மொரட்டுவை பகுதியைச் சேர்ந்த ஒருவரால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. மொரட்டுவை மோதர பகுதியைச் சேர்ந்த சமந்த பெர்னாண்டோ என்பவரே விரைந்து செயற்பட்டு பாரிய விபத்தை தடுத்து நிறுத்தியுள்ளார். தனது உயிரை பணயம் வைத்து பேரழிவை தடுத்த சமந்த பெர்னாண்டோவின் செயலுக்கு சமூக வலைதளங்களில் மக்கள் பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். மகனின் வீட்டுக்கு அருகில் இருந்தேன். பெண்ணொருவர் தொடருந்து பாதையை அவதானித்துக் கொண்டிருந்தார். அவர் என்னை அழைத்து தண்டவாளம் உடைந்துள்ளதாக தெரிவித்தார். பின்னர் நான் அங்கு அருகே சென்று பார்த்தேன். அப்போது தொடருந்து ஒலி எழுப்பிக் கொண்டு வந்து கொண்டிருப்பதை அவதானித்தேன். உடனடியாக வீட்டுக்கு சென்று ஆடையொன்றை எடுத்துக்கொண்டு தொடருந்து வரும்போது தண்டவாளத்தின் நடுவே சென்று தொடருந்துக்கு ஆடையை காண்பித்து அசைத்து காட்டினேன். பின்னர் தொடருந்து நிறுத்தப்பட்டது. அப்போது அங்கிருந்த அதிகாரியிடம் தண்டவாளம் உடைந்துள்ளது என்றேன். பின்னர் தொடருந்து திணைக்கள அதிகாரிகள் அங்கு வந்து தண்டவாளத்தை சரி செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர் என சமந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். குருந்தூர்மலையில் கைது செய்யப்பட்ட இரு விவசாயிகளையும் வழக்கிலிருந்து விடுவித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த தீர்ப்பானது இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் கட்டளை நீதிபதி பிரதீபனால் வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் காவல்துறையினர் பிரிவுக்குட்பட்ட குருந்தூர் மலை பகுதியில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக வழக்கு இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர்களான விவசாயிகள் இருவரையும் வழக்கிலிருந்து விடுவித்து முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் கட்டளையாக்கியுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கு தொடுநர்கள் சார்பில் முல்லைத்தீவு காவல்துறையினர், தொல்லியல் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் மற்றும் சட்டத்தரணியொருவரும் முன்னிலையாகி இருந்தனர். இதேவேளை சந்தேக நபர்கள் சார்பாக முல்லைத்தீவு சட்டத்தரணிகள் சங்கத்தைச் சேர்ந்த 12க்கு மேற்பட்ட சட்டத்தரணிகள் முன்னிலையாகி இருந்தனர். நீதிபதி தனது கட்டளையில் விசேடமாக குறித்த சந்தேக நபர்கள் மீது வழக்கை தொடர்ந்து நடாத்தக்கூடிய அடிப்படை முகாந்திரங்கள் இல்லை எனவும் குறித்த பிரதேசம் இன்னும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய பிரதேசம் என வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை என்பதை வழக்கு தொடுநர் தரப்பே ஏற்றுக்கொண்டதை விசேடமாக குறிப்பிட்டு இருவரையும் விடுவித்ததோடு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு அவர் இவ்வாறு இன்றைய தினம் அழைத்து வரப்பட்டுள்ளார். வெள்ளவத்தையில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் ஒரு பெண்ணிடம் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சமீபத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான விரிவான விசாரணைகள் நடத்தப்பட்ட பின்னணியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் துப்பாக்கி முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவுக்கு சொந்தமானது என்றும் கூறியிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவு வழங்கிய இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவு வழங்கி வருகின்றது என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இஸ்ரேலின் மொசாட் என்னும் புலனாய்வு பிரிவு புலிகளுக்கு பயிற்சி வழங்கியதுடன் ஆயுதங்களை வழங்கியது என அவர் தெரிவித்துள்ளார். நாடுகளை பிளவடைய செய்யும், நாடுகளுக்குள் குழப்பம் விளைவிக்கக்கூடிய இஸ்ரேல் விவகாரத்தில் அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் யூதர்கள் இல்லாத நிலையில் இவ்வாறு நாட்டில் இஸ்ரேல் மத கலாச்சாரத்தை வியாபிக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவது ஏன் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இலங்கையில் 4 இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்கள் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அவற்றில் 2 பதிவு செய்யப்பட்டவை எனவும் கொழும்பு பகுதியில் இயங்கி வரும் 2 மத வழிபாட்டு தலங்களுக்கு எவ்வித பதிவும் கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் தான் கேள்வி எழுப்பியதாகவும் அதன்போது குறித்த 2 வழிபாட்டு தலங்களுக்கும் பதிவு கிடையாது என்பதை அவர் உறுதி செய்திருந்தார் என்றும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் காவல்துறையினரும் காவல்துறையின் விசேட அதிரடிப்படையினரும் எதற்காக இந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கின்றார்கள் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பு 7 மற்றும் தெஹிவளை ஆகிய இடங்களில் இயங்கி வரும் இந்த மத வழிபாட்டு தலங்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது என்பது குறித்து தெரிந்து கொள்ள விரும்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க மருந்தாளர் சங்கம் மேற்கொண்டுள்ள ஒருநாள் பணி புறக்கணிப்பு காரணமாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் நோயாளர்கள் அசௌகரியத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பதவி உயர்வு முறை தொடர்பான பிரச்சினையை அனைவருக்கும் நியாயமாக தீர்க்கப்படாமை, பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு பல்கலைக்கழக மானிய குழுவின் தகுதி பட்டியலை பயன்படுத்த ஒப்புதல் வழங்க தவறியது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பை மேற்கொண்டுள்ளனர். எனினும் இன்று மாதாந்த சிகிச்சை தினமாகையால் சிகிச்சைக்கு வந்த நோயாளர்கள் சிகிச்சை பெற்று மருந்து பெற்றுக் கொள்ள முடியாத நிலையில் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.